வந்தே மாதரம். நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாதி மத உணர்வு உணர்ச்சிகளை கடந்து தமிழ் பேரினத்தின் தமிழ் பேரினத்தின் உரிமைக்கான தூய அரசியல் மலர்ந்திட நமது சின்னம் ஒளி வாங்கி. அவர் வந்து நாம் தமிழர் சீமான் அவர் சொல்கிறாரு. இவர் வந்து ஐயா சசி பெருமாள் எங்கள் வீட்டில் மதுவிலக்குக்காக உண்ணாவிரதம் இருந்தார். காந்தியவாதி அவர். அவரை பார்க்க இவர் வந்தார். வந்த உடனே நான் வாசலில் உட்காந்துருந்தேன். ஒரு மீட்டிங் போட்டால் வந்து பேச மாட்டேங்கிறீங்க, என்ன வேறு விமர்சனம் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னாரு. தம்பி வந்த வேலையை பார்த்துட்டு போங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் போங்க, விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன போ போ அப்படின்னா உள்ளே போயிட்டார். உள்ளே போய் கொஞ்சம் கரடியாக கத்துனார். கத்திட்டு வெளியே வரும்போது திருப்பி நீங்கள் ஒரு பெரிய கூட்டம் போடுறேன், நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னாரு. நீங்கள் கூட்டம் போடுவீங்க, அந்த கூட்டத்தில் பிரபாகரன் படத்தை போடுவீங்க, நமக்கு அது ஆகாது. ஒரு காந்தி ஒரு காமராஜ் ஒன்றா டக்குன்னு ஒரு காந்தி பேர் சொன்னால் வாந்தி வரும்னாரு. ஒன்றா அங்கே இருக்க காந்தியவாதிகள் டாய் அப்படின்னாங்க, ஓடி போயிட்டார். இவர் சாதி மத உணர்ச்சிகளை கடந்து தமிழ் பேரினத்தின் உரிமைக்கான தூய அரசியல் மலர்ந்திட, தூய அரசியல் தமிழ் பேரினத்தின் உரிமைக்கான தூய அரசியல் மலர்ந்திட அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார், சந்திராசாமி. சோனியாவை பார்த்து ஏன் நீ சந்திராசாமியை பிடிக்கவில்லை கேட்டால் அவர் தான் சிஎம், அவர் தான் பிஎம், அவர் தான் சிஎம் அப்படி கேட்டுட்டார். நான் நான் கூட அவர் கட்சியில் சேர்ந்துருவேன். அவருக்கு போய் ஐயா நீங்கள் தாயா பிரதம மந்திரி, நீங்கள் தாயா முதல் மந்திரி அப்படின்னு. ராஜீவ் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணமான சந்திராசாமியை ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து எவனும் கண்டுக்கல. சோனியா குறிப்பாக தன் வீட்டுக்காரரை கொன்ன சந்த கொல்வதற்கு பணம் கொடுத்த சோனியா சந்திராசாமியை கண்டு கண்டுகொள்ளவில்லை. இப்போ சுப்பிரமணிய சாமியை சொல்லிட்டார், அவர் Italian lady death pastor husband அப்படின்ட்டு. இருந்துன்னே தெரியுது, ரைட், இது ஓகே. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழ பேரினம் அழிஞ்சது இல்லைங்க. ஈழ தமிழ் பேரினம் தானே அழிஞ்சாங்க. இல்லை மலையாள பேரினமா, தெலுங்கு பேரினமா, கன்னட பேரினமா, ஹிந்தி பேரினமா? தமிழ் இனம் தான் ஈழத்தில் அழிஞ்சாங்களே. ஒரு வார்த்தை கூட சோனியா பார்த்து கேட்க மாட்டேங்கிறீங்களே. நாம் தமிழர் சீமான் காமெடியெலாம் வேணாம். ஏதோ கையில் கொஞ்சம் காசு கிடச்சிதா ஜாலியாக இருந்ததா அப்படி இருந்துடணும். அதானா? ஏய்.